மனித உரிமைகள், சமூக நீதி மற்றும் ஒற்றுமையை அடிப்படையாக கொண்டு செயல்படும் தோழமை அமைப்பு சிறுமிகளின் அதிகாரமளிப்பை நோக்கமாக கொண்டு 4th inter school girls netball டோர்னமெண்ட்டை சென்னை நந்தனத்தில் வெற்றிகரமாக நடத்தி வருகிறது. தொடங்கப்பட்ட தோழமை அமைப்பு நகர்ப்புற ஏழைகள் மற்றும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களுடன் தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. சென்னையில் அரசு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுடன் இணைந்து வாழ்க்கை திறன் பயிற்சிகள் மற்றும் விளையாட்டு அதிகாரமளிக்கும் கருவியாக தோழமை பயன்படுத்தி வருகிறது. 2023ஆம் ஆண்டு இந்த அமைப்பின் மூலம் தொடங்கப்பட்ட நெட்பால் போட்டி இந்த ஆண்டு 4வது பதிப்பை எட்டியுள்ளது. இதுவரை நடைபெற்ற போட்டிகளின் மூலம் 18,000த்திற்கும் மேற்பட்ட சிறுமிகள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பயன்பெற்றனர். சென்னை நந்தனத்தில் நடைபெற்ற இந்த ஆண்டிற்கான போட்டியில் சென்னையை சேர்ந்த 14 பள்ளி அணிகள் மற்றும் செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 6 சமூக அணிகள் பங்கேற்றன. இதன் தொடக்க விழா தோழமை அமைப்பின் இயக்குனர் Devaneyan, Tamil Nadu State Commission of Protection of Child Rights தலைவர் விஜயா, உறுப்பினர் உஷா நந்தினி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. நிறைவு விழாவில் வெற்றி பெற்ற அணிகளுக்கும் பங்கேற்ற சிறுமிகளுக்கும் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டன.
நான்காவது ஆண்டாக இன்றைக்கு தோழமை நடத்தும் இந்த நெட்பால் நிகழ்வுக்கு 20 பள்ளிகள் வந்து இந்த நெட்பாலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் வெற்றி பெற்ற மூன்று பள்ளிகளுக்கு ஷீல்டெல்லாம் தரப்பட்டிருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் குழந்தைகளுக்கு விளையாட்டு எவ்வளவு முக்கியம் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக தான் இந்த போட்டி, விளையாட்டு போட்டி ஒவ்வொரு ஆண்டும் நம் தோழமையுடைய நிறுவனர் தேவநேயம் அவர்கள் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெண் குழந்தைகளுக்கு விளையாட்டு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நிரூபிக்கும் வகையில் தோழமை தொடர்ந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை போன்று மற்ற என்ஜிஓஸும் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அது பெண்கள் குழந்தைகளுக்கு அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு வழியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.